அதாவது எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வி, எதை தொட்டாலும் தோல்வி, அது மாதிரி உங்களுக்கு பிரச்சனையா? நான் என்னங்க சின்ன வயசுல இருந்துங்க ஒன்று கூட நான் வந்து சரி என்னால் வந்து வெற்றி காண முடியல, என்னமோ அப்படியே வளர்ந்துட்டேனே தவிர வேற எதையும் நம்ம பண்ணலை. அதனால் இந்த மாதிரி தோல்விகளையே நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது வியாபாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பணம் சம்பந்தமான பரிவர்த்தனைகளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணினால் நமக்கு அந்த தோல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெளியில் வரலாம் அப்படி. இதை தாண்டி பரிகாரமாக என்ன செய்யலாம், நம்மளுடைய தோல்விகள் எல்லாம் வெற்றிகளாக மாறுறதுக்கு? அது கடைசியாக அதை தலைக்கு கை காலெல்லாம் சுற்றிட்டு தூக்கி போட்டுட்டு ஆற்றுல குளத்துல குளிச்சுட்டு வந்தாலும் தரித்திரமும் இந்த தோல்விகளும் நம்மளை விட்டு போகும். எளிமையான பரிகாரத்தை செய்து உங்களுடைய தோல்விகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம், தரித்திரங்களிலிருந்து வெளியில் வரலாம். இது ஆண் பெண் பெ சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் செய்யலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வி, எதை தொட்டாலும் தோல்வி, அது மாதிரி உங்களுக்கு பிரச்சனையா? அது மாதிரி பிரச்சனையான்னு கேட்காதீங்க, அதுதான் பிரச்சனைன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் தோல்வி தான் அதிகம். ஆனால் தோல்வியை நம்ம தழுவினால்தான் வெற்றி கிடைக்கும்னு பெரியவர்களுடைய வார்த்தைகள் இருக்குன்னாலும் சில பேருக்கு அந்த தோல்வியே தான் வாழ்க்கையாக இருக்கும். நான் என்னங்க சின்ன வயசுல இருந்துங்க ஒன்று கூட நான் வந்து சரி என்னால் வந்து வெற்றி காண முடியல, என்னமோ அப்படியே வளர்ந்துட்டேனே தவிர வேற எதையும் நம்ம பண்ணலை அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. ஆனால் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உண்டு. ஆனால் என்னை சந்திக்கும் போது, சாமி என்ன சாமி ஒரே தரித்திரம் பிடிச்ச மாதிரி எல்லாத்துலேயும் தோல்வி, ஒரு சாதாரண விஷயத்தில் கூட ஒரு வெற்றி காண முடியல அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் இந்த மாதிரி தோல்விகளையே நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது வியாபாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பணம் சம்பந்தமான பரிவர்த்தனைகளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று. நான் நான் தொட்டு எதுவும் விளங்க மாட்டேங்குது, எல்லாம் தோல்வி தான். சாதாரண சின்ன விஷயத்தை போய் பேசினா கூட அதில் நம்ம மூஞ்சில கறியை பூசின்னு தான் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற நிறைய பேர்கள் நம்ம நம்ம பார்க்குறோம். சரி, இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணினால் நமக்கு அந்த தோல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், முதல்ல அவங்க பேசிக்காக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர்கள் அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு முதல்ல பொதுவாக முக்கியம். ஸோ குலதெய்வ வழிபாடு பண்ணி தான் ஆகணும். அதில் தான் நமக்கு வந்து அந்த குலத்தின் ஒரு வெற்றி அதில் உண்டு. நம்ம தோல்வியிலேருந்து வெளியில் வர்றதுக்கு குலதெய்வ வழிபாடு உண்டு. எனக்கு குலதெய்வமே தெரியல, எங்கள் குடும்பத்துக்கு அந்த குலதெய்வமே யாரும் தெரியாமே போயாச்சு அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடை பலப்படுத்துங்க.
இஷ்ட தெய்வங்கிறது நமக்கு எந்த சாமி பிடிக்குதோ அந்த சாமியோட பலத்தை அதிகப்படுத்திக்கலாம். இவ்வளோதான் குலதெய்வத்துக்கும் இதுக்கும். இது ரெண்டும் இது வந்து நம்ம வந்து தொட்டுட்டு உள்ளே போகிறது. நம்ம தோல்வியிலேருந்து வெளியில் வரணும்னா இப்படி ஒரு ஒரு விஷயம்னா விநாயகர் பூஜை போட்டுட்டு தொடங்குவாங்க. அது மாதிரி குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், இதை நல்லா மனசில் வேண்டிங்க. உங்களுக்கு பிடித்தமான ஆலயங்களுக்கு போங்க வாங்க. இதெல்லாம் என்னைக்குன்னா நமக்கு நேரம் கிடைக்கும் போது போய்க்கலாம். இல்லை ஜென்ம நட்சத்திரத்துக்கு போனால் நல்லது. ஜென்ம நட்சத்திரம்ன்றது உங்களுடைய சொந்த நட்சத்திரம். அப்படி நமக்கு அப்படிலாம் இல்லைன்னாலும் கிடைக்கக்கூடிய பௌர்ணமி காலத்தில் நம்ம போய்க்கலாம். போய்க்கிங்க. இது தனி. இதை தாண்டி பரிகாரமாக என்ன செய்யலாம்? நம்மளுடைய தோல்விகள் எல்லாம் வெற்றிகளாக மாறுறதுக்கு உங்களுக்கு பரிகாரம் என்ன செய்யலாம்? ஒன்றும் இல்லை, நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் இதுதான். ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா எந்திர தகுடுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. மெல்லீஸாக இருக்கும், இந்த பேப்பர் மாதிரி இருக்கும், மெல்லீஸாக இருக்கும். எந்திரத்தில் தகுடு, காப்பர் ஷீட்டு. அது அந்த தாயத்துக்கெல்லாம் நாங்கள் நம்ம நம்ம ப பண்ணுறது உண்டு. அதை வாங்கிக்கிங்க. அது ஒரு ஒரு அஞ்சாறு வாங்கிக்கிங்க. விலையெல்லாம் கம்மி தான். ஒரு இருபது ரூபா, அஞ்சு ரூபா, பத்து இருபது ரூபா இருக்கும். அது ஒன்று ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து உங்களுடைய வருத்தத்தையும் உங்களுடைய தோல்வியை என்னெல்லாம் நான் தோல்வி அடைகிறேன் அப்படின்றதெல்லாம் அதில் எழுதுங்க. அதில் எப்படி எழுதணும்னா, நம்ம ரீஃபில் பேனா இருக்கு இல்லையா, அதில் எழுதுனா அச்சு மாதிரி விழும். நீங்கள் பேனா எழுதாது. நீங்கள் எழுதும் போது அது அது அமுங்கும். அந்த ஷீட்டை அமுங்கி அப்படியே இந்த பழைய காலத்து பட்டயம் மாதிரி வரும். அது உங்களுடைய வருத்தங்கள், தோல்விகள், என்னுடைய தரித்திரங்கள், இதெல்லாம் இவ்வளோ இருக்குது, நான் எதுக்கு நடக்கலை, அதை நடக்கலை எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தப்பட்டு எழுதிக்கிங்க. சும்மா நம்ம மனசார ஒரு டைரியில் எழுதுவோம் இல்லையா நம்மளுடைய சூழ்நிலைகளை, அந்த மாதிரி எழுதிங்க. எழுதி என்ன பண்ணுங்க, அதில் இந்த எருக்கம்பால், எருக்கஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எருக்கஞ்செடி இப்படி கிளைய அந்த வே இலையை உடச்சிங்கன்னா பாலாக கொட்டும். அதை எல்லாத்துலேயும் தடவிட்டு நல்லா சுருட்டி கசக்கி அதை என்ன பண்ணுங்க, ஒரு நெருப்பில் போடுங்க. இது மாதிரி மூணு முறை செய்யணும். மூணு முறையும் என்றைக்கு செய்யலாம்னா ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த மாதிரி விஷயங்களுக்கே ஞாயிற்றுக்கிழமை தான் சரியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதை பண்ணிவிடுங்க. அடுத்ததாக திரும்பியும் வாங்கிங்க. உங்களுக்கு எனக்கு வெற்றி அடையணும் எல்லாத்துலேயும், நான் எல்லாத்துலேயுமே வெற்றி அடையணும், நான் ஒரு யோகமான காரணமாக வரணும்னு சொல்லிட்டு திரும்பியும் தகடில் எழுதுங்க. இதே மாதிரி எழுதி அதை எருக்கம்பால்லாம் விடக்கூடாது, பசும்பாலில் கொஞ்சம் விட்டு சுருட்டி கொண்டு போய் தண்ணியில் விடுங்க. ஆற்றுல, கடலில் இது மாதிரி விடலாம், ஆற்றுல விடலாம், குடலில் கடலில் விடலாம். ஏரி தண்ணியில் விடாதீங்க, கோயிலில் போடாதீங்க. அது கோயில் குளத்தில் போடக்கூடாது. யாராவது குளிக்கும் போது இது அவங்க மேலே பட்டுதுன்னா அவங்க பயந்து போயிடுவாங்க, ஒன்றும் ஆகாது. என்னடா ஏதோ தகடு மேலே ஏதோ செய்வினை மாதிரி அப்படின்ட்டு பயந்துருவாங்க. அதனால் அது மாதிரி இப்போ பயன்பாட்டில் வைக்காதீங்க. கடல்லையும் ஆற்றுலையும் போடுறது தான் கரெக்டு. அப்படி ரெண்டுமே கிடைக்கலன்னா கால் மாரி படாத இடத்துல போட்டுருங்க. இதை செய்துட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது ஒரு மூணு முறை செய்துங்க. இதை செஞ்சுட்டு பசும்பாலால் உங்கள் கையை அலம்புங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பசும்பாலால் உங்கள் கையை காலையில் விடிய காலையிலேயே பசும்பால் எடுத்து உங்கள் கையை ரெண்டு கையுமே நல்லா அலம்பிக்கணும். அலம்பிட்டு பிசு பிசுன்னு இருக்கும். ஆனால் அதை உடனே நல்ல தண்ணி போட்டு கையை அலம்பிடக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் கம்முன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கையெல்லாம் அலம்பி குளிக்கிறதெல்லாம் அப்புறம் எழு எழுந்ததும் பாத்ரூம் போயிட்டு வந்து பல்ல தேய்ச்சிட்டு வந்து இதை செய்திடணும். அப்புறம் நீங்கள் குளிக்கணும்னா குளிச்சிக்கலாம். ஆனால் இந்த கை அலம்புற அன்னைக்கு சில பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் உண்டு இல்லையா, அதை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அன்னைக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது இது மாதிரி ஒரு ஒரு ஏழு எட்டு வாட்டி பண்ணுங்கள். இது எல்லாமே கொஞ்சம் எளிமையான பரிகாரம் தான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் மெனக்கிட்டு செய்யணும். ஏன்னா நமக்கு தான் வந்து என்ன சொல்லுவாங்களா, எதுலேயும் தோல்வி தரித்திரம் தோல்வி தரித்திரம்னு வரும்போது அதுலேருந்து மீண்டு வரணும்னா இதை தான் செய்யணும். இதுக்கு அடுத்ததாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வெற்றி கிடைக்கிறதுக்கு நமக்கு லைஃப்பில் வந்து வெற்றி வேணும், நமக்கு தோல்வி கூட வெற்றி கிடைக்கணுன்றது ஒரு வீடியோ இருக்குது. ஒன்று இந்த வீடியோக்கு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி வந்தாலும் வரலாம், இல்லை இந்த வீடியோக்கு பின்னாடி வந்தாலும் வரலாம். ஒரு ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்ன பின்ன வந்துடும். ஆனால் ஏன்னா நம்ம பேசி கொடுத்துருவோம், அவங்க சீரியல் படி போடுறாங்களா ஒன்று ரெண்டு மாற்றி முன்ன பின்ன போட்டு விட்ருவாங்க. அதனால் இது கூடியே இருக்கும், அது இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு உங்கள் பேரை பலப்படுத்திக்கிறதுக்கு அது பேசியிருப்பேன், முன்ன பின்ன வரும். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த தரித்திரங்களும் இந்த தோல்விகளும் நம்மளை விட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒன்று செய்யலாம். இது வந்து கிராமங்களில் பூசாரிகள் செய்யக்கூடிய ஒரு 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 வேலை தான் இது. ஈஸியான ஒரு வேலை, பழைய காலத்து வேலை தான் இது. இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த எருக்கம் இலை இருக்குது இல்லையா, இந்த எருக்கம் இலை இல்லை எருக்கம் செடி, வெள்ளை, அதுலேயே வெள்ளை எருக்கம் கிடச்சா இன்னும் நல்லது. வெள்ளை எருக்கம் செடின்னு சொல்லுவாங்க. அது கிடச்சா அதை தலைக்கு கை காலெல்லாம் சுற்றிட்டு தூக்கி போட்டுட்டு ஆற்றுல குளத்துல குளிச்சுட்டு வந்தாலும் தரித்திரமும் இந்த தோல்விகளும் நம்மளை விட்டு போகும். இது மாதிரியும் பழங்காலத்தில் நம்ம பண்ணுறது உண்டு. அந்த எருக்கம் செடி இலையை அது ஊர் பூரா எல்லா ஊர்லேயும் இருக்கும். அது எங்கனாலும் ரோடு ஓரத்தில் கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எளிமையான பரிகாரத்தை செய்து உங்களுடைய தோல்விகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம், தரித்திரங்களிலிருந்து வெளியில் வரலாம். இது ஆண் பெண் பெ சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் செய்யலாம், எப்போனாலும் செய்துக்கலாம். செய்து பாருங்கள், செலவு ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.